வணக்கம்ங்க. ஒன்று எட்டு இருபத்தி நாலு மாலை ஆறு மணி விற்பனை பதிவில் இரண்டு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ஒரு ஜோடி பன்னெண்டு மாதமான நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற ஹெச்எஃப் கிடாரி கன்றுகள்ங்க. ஒரு சண்டை கிடாய் என மொத்தம் ஒரே பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, வேறு ஏதேனும் சந்தேகங்கள், விளக்கங்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவுகளாக தான் நம்ம கட் பண்ணி போடுறோங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் மாடுகளோ கன்றுகளோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளையும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்குங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பால் முடி வந்து கழிஞ்சு மயிலை நேரத்துக்கு இரண்டு கன்றுகளுமே மாறிட்டு இருக்குதுங்க. வயசு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல தரமான கன்றுகள்ங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் ஜோடி காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல தரமான கன்றுகளாக இருக்கணும், விலையும் குறைவாக இருக்கணும், நல்ல முகக்கூறில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். கன்றுகள் இருக்கிற சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டுக்கலாமுங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் அங்கங்கே மழை இருக்குதுங்க. குளங்கள் ஏரிகள் எல்லாமே அப்படி நிரம்பிக்கிட்டும் வருதுங்க. காங்கேயம் மாடுகள் மேலே ஆர்வம் இருக்கிறவங்க, நல்ல கன்றுகளாக தேர்வு செஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை குறைவு, கூறுவாராக இருக்குது. குடல் புழு நீக்கம் சரியான கால இடைவெளியில் பண்ணி கன்றுகளுக்கு தவிடு வந்து சரியாக எடுக்குதாங்கிறத, ரெண்டு நேரம் எடுக்குதாங்கிறத உறுதிப்படுத்துனீங்கனாலே கன்றுகள் வந்து இளைக்காது, நல்ல உடல் அமைப்போடு வந்து சேருங்க. அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா வந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் வெகு சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. குருநாத சுவாமி தேர் திருவிழாவை ஒட்டி நடைபெறக்கூடிய கால்நடை சந்தைங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக குதிரை சந்தை, நாட்டு மாட்டு சந்தை, அதே மாதிரி நாட்டு மாடுகள்லேயே குறிப்பாக பர்கூர் இன மாடுகளினுடைய சந்தை என எல்லாமே ஒரே இடத்துல ஒருங்கிணைந்ததாக இருக்குங்க.
குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி கடைகள் நிறையா இருக்குங்க. உணவு கூடங்கள் நிறையா இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க அங்கே சுற்றி பார்த்து நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு மாடுகளை பார்க்க முடியும். அதே மாதிரி நாட்டு குதிரைகளை பார்க்க முடியுங்க. வட இந்திய குதிரைகளை பார்க்க முடியும். பிரிட்டிஷ் குதிரைகளை பார்க்க முடியும். குதிரை சவாரி செய்கிறவங்க எவ்வளோ பேர் அதில் ஆர்வமாக இருக்கிறாங்கிறதெல்லாம் நீங்கள் அதில் பார்த்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்மளுடைய கால்நடைகள் மேலே எவ்வளோ பேர் வந்து அதில் விருப்பமாக இருக்கிறாங்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் நடைபெற இருக்குதுங்க. அனைவரும் குடும்பத்தோடு வாங்க. வீடியோ பதிவில் ஜோ அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் வந்து பன்னெண்டு மாதம் வயசாகுதுங்க. ரெண்டு சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை. ரெண்டும் முகக்கூறான காளை கன்றுகள்ங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எல்லா பொருட்களையும் தெளிவாக இருக்குது. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை மயிலை ஜோடி காளை கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது, முகக்கூறாகவும் இருக்குதுங்க. ஜோடியில் செவலை மயிலை ஜோடி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி ஹெச்எஃப் கிடாரிகள்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. இரண்டுமே வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பன்னெண்டு மாதம் வயசாகுதுங்க. பல்லு போடலை, நல்ல கால் ஊக்கம், நல்ல முகக்கூறில் தெளிவான ஹெச்எஃப் கிடாரிகள்ங்க. ஹெச்எஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் வாரம் வாரம் வியாழக்கிழமை தோறும் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை பத்து மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய சந்தைகளில் ஹெச்எஃப் மாடுகள், ஜெர்சி மாடுகள், எருமைகள் இதெல்லாம் வந்து அதிக அளவில் விற்பனைக்காக வருதுங்க. இங்கே இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆந்திரா மாநிலத்திலிருந்தும் கேரளா மாநிலத்திலிருந்தும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் வியாபாரிகள், விவசாயிகள் இங்கே வந்து தங்களுக்கு தேவையான நல்ல தரமான மாடுகளை, சினை நிறை சினை மாடுகளை வாங்கிட்டு போகிறாங்க.
ஹெச்எஃப் மாடுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அந்த கன்றுகளை என்ன தரத்தில் நம்ம வளர்க்குறோம், என்ன பக்குவமாக அதை வந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம், அந்த அன்னைக்கு நரசனையில் அந்த அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை பொறுத்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வாங்கி மேய்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தரமான கன்றுகள்ங்க. பன்னெண்டு மாதம் வயசாகுது. ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் ரெண்டு மாதம் கழித்து பண்ணால் போதும். நல்ல தரமான கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு போடலை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு நல்ல பணமாகுங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கன்றுகள் உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய் வாடகைங்க. டோல்கேட்டும் வழி செலவும் தனியாக வசூலிக்கப்படுதுங்க. வெளி மாவட்ட நண்பர்கள் குறிப்பாக நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள்லேருந்து நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு வண்டி ஏற்றும் போது தும்பு, திருகாணி, தலைக்கறி எல்லாம் புதுசு போட்டு முகரெல்லாம் மாற்றி தெளிவாக பண்ணி கொடுக்குறோமுங்க. நம்மகிட்டருந்து போகிறது அவங்க இடத்துக்கு போனதுக்கப்புறம் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து சரியான முறையில் பண்ணிக்கிட்டும் இருக்கிறோமுங்க. எங்களுக்கு எல்லா இடத்துல இருந்தும் நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் எப்போவுமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமுங்க. சில நேரங்களில் சில தொலைபேசி அழைப்புகளை எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த ஒரு தொழில். மாடு கன்று போடுறது, மாடு பார்க்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நம்ம மாடு வாங்க போகிறோம், பால் கறக்கிறோம், இந்த மாதிரி பல்வேறு சூழல்கள் இருக்கிறனால சில நேரங்களில் தவறுகளை தவறுதலாக சில அழைப்புகள் நம்ம எடுக்க முடியறது இல்லைங்க. அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் சேர்ந்த மூன்று வருடங்களான ஒரு சண்டை கிடாயிங்க. நல்ல தெளிவாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய வீட்டு கிடாயிங்க. அவங்க வந்து ரொம்ப ஆசையாக தென் மாவட்டங்களில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குதுங்க. நிறையா போட்டிகள்லையும் பங்கேற்றிருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு இதனுடைய விளக்கம் மற்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பல்லு சேர்ந்துருச்சுங்க. வயசு மூணு வயசு ஆகுது. உயரம் வந்து மூணு அடி இருக்குதுங்க. நல்ல பாய்ச்சல் குணத்தோடு இருக்குது. சண்டை கிடாய் ஆர்வலர்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இளம் பொருளாக தெளிவான கிடாயாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை மற்றும் விவரங்களுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.